பாடல் புதிய ஸ்வரங்கள் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து உருவாக்கப்பட்ட பாடல். இந்த பாடலை வந்து பல பேர் கேட்டிருப்பீங்க. ஆனா இது என்ன படம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆச்சா அப்படிங்கிறதே தெரியல. மொத்தம் திரையிலையும் கிடையாது இந்த பாட்டு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டை வந்து ஏசுதாசும் பாடியிருப்பாரு, இளையராஜாவும் பாடியிருப்பாரு, ஏசுதாசும் உமாரமணனும் பாடியிருப்பாங்க. அவங்க பாடும்போது அது ஒரு வித்தியாசமா இருக்கும். அதே மெட்டு அதே டியூன் தான் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா வந்து இளையராஜா பாடும்போது வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் மாத்தி போட்டிருப்பாரு. இதே வந்து இளையராஜா ஃபர்ஸ்ட் பாடும்போது என்ன செய்வார்னா, வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த காதல் இதுதான் தேவன் ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பல்லவியை சொல்லும் போது வந்து காலம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த பாடல் இதுதான் தேவன் ஏற்பாடு அப்படின்னு சொல்லி அவர் பாணியில வந்து போட்டிருப்பாரு. இதுல வந்து இளையராஜாவும் பாடியிருப்பாரு, இயேசுதாசும் பாடியிருப்பாரு. இந்த இரண்டு ஜாம்பவான்களும் பாடியிருக்கிற இந்த பாடல்ல வந்து தனித்தனியா நீங்க தனித்தனியா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், இரண்டையுமே கேளுங்க. இதுல எது வந்து இனிமையா ரசனையா இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இரண்டு ஜாம்பவான்கள்ல வந்து யாரு சிறப்பா பாடியிருக்காங்க.